இதுக்கு பின்புலமாக இருந்தது யாரு, ஏன் இதை செய்தார்கள் என்ற ஒரு விஷயத்தை நாங்க தேடி பார்க்கல. காதர் மஸ்தானுடைய ஸ்டேஜ்ல காதர் masthan அவரை சார்ந்தவங்க மிக பயங்கரமா ரிஷாட் பதியுதீனை விமர்சிச்சாங்க. அதுல ஒரு விஷயம் பார்க்க கிடைச்சிச்சு. இந்த கலாச்சாரம் முடிஞ்சு போயாச்சு. இன்னைக்கு சண்டித்தனம் காட்டினவன், அடாவடித்தனம் செஞ்சவன், அடக்குமுறையை பயன்படுத்தினவன், இனவாதம் பேசினவன், மனவாதம் பேசினவன் எல்லாருமே ஓய்வெடுக்க போயாச்சு. அந்த ஒரு வார்த்தையை மந்திரமாக ஏற்று ஒரு பட்டாசு கூட அந்த அடிமட்ட தொண்டர்கள் யாருமே கொளுத்தலைன்னா பாருங்களேன். ஆனா இந்த தேர்தல்ல வெறுமனே 11 வன்முறைகள் தான் பதிவாகி இருக்குது. அதுல இந்த வன்முறையைத்தான் மிக மோசமான வன்முறை என்று சொல்லப்படுற அளவுக்கு முஸ்லிம் சமூகம் இந்த சமூகத்துக்கு ஒரு மெசேஜையும், இந்த நாட்டிற்கு ஒரு மெசேஜையும், சர்வதேசத்துக்கு ஒரு மெசேஜையும் காட்டியிருக்கு. மீசான் டிவியின் தமிழ் பேசும் உறவுகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இந்த காணொலியில் நாங்கள் முழுக்க முழுக்க எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வவுனியால வந்து காதர் masthan அவர்களுடைய ஆதரவாளர்களுக்கும் ரிஷாட் பதியுதீன் அவர்களுடைய ஆதரவாளருக்கும் இடையே ஏற்பட்ட கைகலப்பு. இந்த கைகலப்புக்கு பின்னால் இருந்த சக்திகள் யாரு, ஏன் இதை செய்து கொண்டாங்க, இந்த நிகழ்வு இந்த சமூகத்திற்கும் நாட்டிற்கும் என்ன செய்தியை சொல்லுது அப்படின்னு ஒரு சமூகம் சார்ந்த ஒரு விமர்சனம் தான் இந்த காணொலி. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமா உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் தினமும் உங்களை வந்து சேரும். சரி, இந்த ஒரு விஷயம் குறித்து இரு வகையான பார்வை இருக்கு. ஒன்று வந்து ரிஷாட் பதியுதீனை பிடிக்காதவங்க இன்னும் வேணும், இதுக்கு மேலும் வேணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பேசுறதாக தெரியுது. அதே சமயம் காதர் மஸ்தானை பிடிக்காதவங்க குடிகார கும்பல், அடாவடித்தனை செய்றவங்க, கட்டுக்கடங்காதவங்க மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தையும் அந்த சைட்ல வைக்கிறத பார்க்க முடியுது. இதை தாண்டி இதுக்கு பின்னால உண்மையிலே என்ன வகையான சக்திகள் இருந்தது, ஏன் இதை செய்து கொண்டாங்க, இந்த செய்தி சமூகத்துக்கு சொல்லுகின்ற விஷயங்கள் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நாங்க ஒரு இஸ்லாமிய சமூகமாக இருந்து சிந்திக்க வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு நமக்கு இருக்குது என்பது எனது பார்வை. சரி, முதல்ல இந்த சம்பவம் எங்க நடக்குது அப்படின்னு ஒரு விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு தெரியும், பரபரப்பான அந்த நாள், தேர்தலுடைய இறுதி நாள், 8 மணி அளவு வவுனியா மாவட்டத்துல வந்து பட்டாணிசூர் என்ற அந்த கிராமத்துல வந்து காதர் மஸ்தானை ஆதரிச்சு அவருடைய தேர்தல் பிரச்சாரம் அங்க நடக்குது. இப்படி அந்த பிரச்சாரம் நடந்து கொண்டு இருக்கிற நேரத்துல ஒரு சிலர் பைக் வண்டியில வந்து ரேஸ் பண்ணியதாகவும் ஹார்ன் பண்ணியதாகவும் கூச்சலிட்டதாகவும் சொல்லப்படுது. இவங்க அப்படியே பயணிக்கிறதோட ஒரு சில வினாடிகள்ல வந்து ரிஷாட் பதியுதீன் அவர்களுடைய வாகன அணி அப்படியே இந்த பிரதான வீதியினூடாக பயணிக்கிறாங்க. இவங்களுக்கு இவங்களை டிஸ்டர்ப் பண்ணணும்னு எந்த தேவையும் இல்லை, அதனூடாக பயணிக்கணும் என்பதுக்காக அவங்க அந்த பயணத்தை மேற்கொள்றாங்க. இந்த சந்தர்ப்பத்துல காதர் மஸ்தானுடைய ஆதரவாளர்கள் அந்த வாகனங்களை வழிமறைத்து பயங்கரமாக தாக்குதல் நடத்தி மிகவும் மோசமான வார்த்தைகளால் திட்டி வாகனத்தை சேதப்படுத்தி, அது மட்டும் இல்லை அங்கிருந்தவர்கள 2 பேருக்கு படுகாயங்கள் ஏற்பட்டு வைத்தியசாலையில அனுமதிச்ச ஒரு கதையும் பதிவாகுது. போலீசார் அதை தலையிட்டு அதை முடிச்சு வைக்கிறாங்க. இந்த கதைக்கு இன்னொரு கதை சம்பந்தப்படுது. அதுதான் பக்கத்து கிராமமான சூடு வந்த புலவுல வந்து காதர் masthan ஆதரிச்சவங்க ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துக்குள்ள ரிஷாட் பதியுதீனுடைய ஆதரவாளர்களுக்கும் காதர் மஸ்தானுடைய ஆதரவாளர்களுக்கும் வாய்த்தக்கங்கள் வந்து அதிகம் ஒரு சலசலப்பை உருவாக்குது. அதனுடைய எச்ச சுச்சமாகத்தான் இந்த விஷயம் நடந்து முடியுது. இந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வெறுமனே இந்த ஆதரவாளர்கள் தான் காரணமாக இருந்தாங்களா அப்படின்றது வந்து ஒரு மேலோட்டமான ஒரு பார்வை. எய்தவன் இருக்க அம்பனோவானேன், அனைத்து விமர்சனங்களும் இன்னைக்கு வந்து இந்த ஆதரவாளர்களை நோக்கித்தான் இருக்கிறதே தவிர இதுக்கு பின்புலமாக இருந்தது யாரு, ஏன் இதை செய்தார்கள் என்ற ஒரு விஷயத்தை நாங்கள் தேடி பார்க்கல. எய்தவன் இருக்க அம்பனோவானேன் அப்படின்னு தேடி பார்த்ததுல உண்மையிலே இதுக்கு பின்னால காரணகர்த்தாவாக இருந்தது யாரு, 100க்கு 100 இதன் குற்றவாளிகள் யாரு அப்படின்னு என்ன கேட்டா எனது பதில், இதுக்கு காரணமாக இருந்தது வந்து காதர் மஸ்தானும் ரிஷாட் பதியுதீனும் மாத்திரமே. ரிஷாட் பதியுதீனுடைய மேடைகள்ல வந்து மிக பயங்கரமாக விமர்சிக்கப்பட்டது வந்து காதர் masthan. காதர் masthan அவரோட பேச்சுல சொன்னாரு, ரொம்ப என்ன ரிஷாட் பதியுதீன் விமர்சிக்கிறாரு, நான் அவரோட பெலாய்களை கழுகுறதுக்கு நான் விரும்பல, சும்மா இதுக்கு பாவத்தை தேடிக்கொள்ளணும், என்னால் முடியுமானது என்ன சமூகத்துக்கு செஞ்சிருக்கிறார், அவரால் முடிந்தது அவரை செய்யட்டும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அந்த பேச்சு எதை சொல்லுதுன்னா, ரிஷாட் பதியுதீன் ஆல்ரெடி இவர் விமர்சிக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயம் தெரியுது. அதே போல காதர் மஸ்தானுடைய ஸ்டேஜ்ல காதர் masthan அவரை சார்ந்தவங்க மிக பயங்கரமா ரிஷாட் பதியுதீனை விமர்சிச்சாங்க. அதுல ஒரு விஷயம் பார்க்க கிடைச்சிச்சு. சொப்பின் பேக்ல மாற்று துணியோட வந்தவன் கோடிக்கணக்கு சொத்து சேர்த்தான் எதனால அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஊழல்வாதியாக அவர் அங்க சித்தரிக்கப்படுறாரு. இங்க இந்த ரெண்டு பேருடைய மனநிலையும் என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசியலுக்காக ஒருத்தரை ஒருத்தர் இப்படி விமர்சிக்கிறதுனால தொண்டர்கள் நினைக்கிறாங்க, காதர் மஸ்தானுடைய தொண்டர்கள் நினைக்கிறாங்க, நம்மட தலைவருக்கு ரிஷாட் பதியுதீன் ஒரு தலையடி சீன்றாரு. அதே மாதிரி ரிஷாட் பதியுதீனுடைய ஆதரவாளர்கள் என்ன நினைக்கிறாங்கடா, நம்மட தலைவரை வந்து சீன்றாரு, கோபமுற்றாரு, மிகப்பெரிய தலையடி காதர் masthan அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு இடையில ஒரு வகையான கசப்பும் ஒரு வெறுப்பும் ஒரு வைராக்கியமும் உருவாக ஆரம்பிக்குது. இந்த ஒரு விஷயம் நமக்கு என்னத்தை சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆதரவாளர்கள் நேரடியாக காதர் மஸ்தானையோ அல்லது ரிஷாட் பதியுதீனோ தாக்குறதுக்கு துணியறது இல்லை. அவங்களுக்கு பக்கத்துல இருக்கின்ற சக எதிரணியில் இருக்கிறவங்களை வசைப்பாடுவது, திட்டுவது, உரசி பார்ப்பது, உருக்கி பார்ப்பது, முறைச்சு பார்க்கறது அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்கள் அங்க நடக்கிறத பார்க்க முடியுது. இதுல நமக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டா, அடிமட்ட தொண்டன் என்ன நினைக்கிறான்டா, தலைவரை திருப்திப்படுத்தணுமாக இருந்தா நம்மளோட பங்குக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு உணர்வு எப்போதுமே இருக்கிறது தான். சனத் நிசாந்த் என்ன சொன்னார்டா, மஹிந்த ராஜபக்சேல ஒரு கீறல் விழுந்தா கூட 50ல இருந்து 100 பேர் வரைக்கும் நான் சுட்டு பொசுக்குவேன்னு சொன்னாரு. ஆனா மஹிந்த ராஜபக்சே இதை பத்தி என்ன சொல்லுவாருன்னா, நான் வளர்த்த சிங்கக்குட்டிடா அப்படின்னு தோல்ல தட்டுவாரு, தேவையான ராஜாங்க அமைச்சரை சேர்த்து கொடுப்பாரு. இப்படி பழக்கப்பட்ட கல்ச்சர்ல ஒவ்வொரு தொண்டனும் என்ன நினைக்கான்னு கேட்டா, தலைவரை திருப்திப்படுத்தணும், அவருக்காக ஏதாவது செய்யணும்டா அவன் செய்யற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா விசுவாசமா நடக்கிறது இல்லை. ஏன்னா அவன் வந்து ஏதாவது ஒரு அடித்தடியில இறங்கினாத்தான் தலைவர்கிட்ட ஏதாவது புள்ளி கிடைக்கும்ன்றது ஒரு மனோநிலையாக மாறி இருக்கு. சரி, இந்த ஒரு விஷயம் எதை சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க பிள்ளை அரசியல் தலைவர்கள் தான் என்பது எனது பார்வை. அவங்களோட பேச்சு எடுத்து பாருங்களேன், அவங்கள்ட்ட இருக்கிற பிரச்சனையை வந்து இது எதை காட்டுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பேர்ட்டையும் இருக்கிற தலைமைத்துவ பண்புகள் எதுவும் இல்லைன்றதை காட்டுது. தலைமைத்துவ பண்புன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. உதாரணத்துக்கு தன்னடக்கம் என்பது மிக முக்கியம், முன்மாதிரியாக நடத்தல் என்பது அதை விட முக்கியம். இந்த இரண்டு பண்புகளும் இருவரிடத்தில் இல்லை என்பதுதான் இதை காட்டுது. மேடைகள்ல நீங்க வாய்கழுகி பேசினதெல்லாம் என்னென்று தேடி பார்த்தா பொய்யாக இருக்கும், அபாண்டமா இருக்கும், பழி சுமத்துறதா இருக்கும், யாரையோ டார்கெட் பண்ணி பேசுறதா இருக்கும். இதெல்லாம் கழிச்சு பார்த்தா அந்த மேடையில பேசப்பட்ட விஷயம் எதுவுமே கிடையாது. இப்படியான ஒரு கலாச்சாரத்துல வளர்ந்ததுனால இன்னைக்கும் அதுக்கு பின்னாலே நம்ம நிக்கிறத அரசு தலைவர்களை பார்க்க முடியுது. இரண்டாவது விஷயம் வந்து, இந்த கலாச்சாரம் முடிஞ்சு போயாச்சு. இன்னைக்கு சண்டித்தனம் காட்டினவன், அடாவடித்தனம் செஞ்சவன், அடக்குமுறையை பயன்படுத்தினவன், இனவாதம் பேசினவன், மனவாதம் பேசினவன் எல்லாருமே ஓய்வெடுக்க போயாச்சு. ஏன் உங்களால அதை விட முடியல? ஏன் இந்த பிரதேசவாதம்? NPP வெற்றியை பாருங்களேன், ஜனாதிபதி தேர்தல்ல 3% இருந்தவங்க 42% உயர்ந்தாங்க. உண்மையிலே கொண்டாடுவதற்கு தகுதி, பட்டாசு கொளுத்த தகுதி, ஊர்வலம் போடுவதற்கு தகுதி. ஆனா அந்த தலைவன் ஒரு வார்த்தை தான் சொன்னாரு, என்ன தெரியுமா? இந்த வெற்றி கொண்டாட்டத்துல ஊர்வலமோ ஆர்ப்பரிப்போ சீண்டலோ சுரண்டலோ யாருடைய மனதும் புண்படுத்தாதவாறு பட்டாசுகள் எதுவுமே தேவையில்லை என்று சொன்ன ஒரு வார்த்தை ஒரு அரசியல் தலைவருக்கு மட்டுமில்லை, ஒரு சமூக தலைவருக்கு இருக்க வேண்டிய முதன்மையான ஒரு ஆளுமை பண்பாக நான் அதை பார்க்கிறேன். அதுக்கு மேல அந்த ஒரு வார்த்தையை மந்திரமாக ஏற்று ஒரு பட்டாசு கூட அந்த அடிமட்ட தொண்டர்கள் யாருமே கொளுத்தலைன்னா பாருங்களேன், இந்த ஒரு மாற்றம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசியல் கலாச்சாரம் மாறியாச்சு, கட்சிக்காக ஓட்டு போட்ட காலம் முடிஞ்சாச்சு, தனிநபருக்கான அரசியல் முடிஞ்சாச்சு, இப்ப மக்களுக்கான அரசியல். இந்த பொது தேர்தலையும் 2019 ஆண்டினுடைய பொது தேர்தலையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுதோ வன்முறைகள் 43.7% குறைந்திருக்குன்னு சொன்னது இருக்கு இல்லையா? உலகத்திலே நம்மளோட நாடு பண்பாட்டிலும் ஒழுக்கத்திலும் தலை சிறந்து நிற்கிறது என்பதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. சர்வதேச உலகம் ஆய்வுகளுக்காகவும் கண்காணிப்புக்காகவும் வந்திருக்குது. அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அமைதியான அரசியல், வன்முறையற்ற அரசியல். 2019 ஆண்டிலிருந்து இதை ஒப்பிடுகின்ற பொழுது மிகப்பெரிய வீழ்ச்சி வன்முறைகளில். எவ்வளவு அழகான ஒரு முன்மாதிரி தெரியுமா? அதுலேயும் குறிப்பாக 2019 ஆண்டு 34 வன்முறைகள் பதிவாகி இருக்குது. ஆனா இந்த தேர்தலில் வெறுமனே 11 வன்முறைகள் தான் பதிவாகி இருக்குது. அதுல இந்த வன்முறையைத்தான் மிக மோசமான வன்முறை என்று சொல்லப்படுற அளவுக்கு முஸ்லிம் சமூகம் இந்த சமூகத்துக்கு ஒரு மெசேஜையும், இந்த நாட்டிற்கு ஒரு மெசேஜையும், சர்வதேசத்துக்கு ஒரு மெசேஜையும் காட்டியிருக்கு. இது எதை காட்டுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாம் மாறும், நம்மளோட சுயநல அரசியல், பிரிவினவாத அரசியல் மாறாது. எனக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, இந்த ரெண்டு கிராமமும் ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற கிராமங்கள், எல்லாமே உறவுகள், எல்லாமே சொந்தங்கள், உடன்பிறப்புகள், மாமா மச்சான். இவங்க என்ன பண்ணிருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு வரலாறு நான் சொல்றேனே. மகாத்மா காந்தி 1946 அக்டோபர் 10ஆம் தேதி வங்காள மாநிலத்துல வந்து மிகப்பெரிய இனக்கலவரம், படைகள் போகல, ராணுவம் போகல, அதுல பாட்டுல சண்டையும் சச்சரவுமாக இருந்தது. மகாத்மா காந்தி தூங்கல, எழும்பி பயணிக்க ஆரம்பிச்சாரு. நிறைய பேர் சொன்னாங்க, வானாம், பிரச்சனையாகிரும், உங்களுக்கு இது ஆபத்து வந்துடும். எதையும் கேட்கல. இவர் பயணிச்சாரு. அங்க உள்ளவங்களோட காலடிக்கு போனாரு, பேசினாரு, கதைச்சாரு. அவர் கேட்ட விஷயம் என்ன தெரியுமா? 1000 வருஷம் வாழ போறீங்களா? 500 வருஷம் வாழ போறீங்களா? எதை கட்டிட்டு போக போறீங்க? ஒத்த துணியில சுத்தி தானே வைக்க போறாங்க. உனக்கு பாடையில கட்ட, உனக்கு பாடை கட்டவும் உனக்கு பல்லாக்கு கட்டவும் பக்கத்து வீட்டுக்காரன் வரணும். அவனோட எதுக்கு சண்டை? ஏன் சத்தம்? ஏன் ரத்தம்? ஏன் யுத்தம்? வேண்டாமே அப்படின்னு ஆணித்தரமா ஒருத்தர காதலையும் சொல்ல ஆரம்பிச்சாரு. அந்த சந்தர்ப்பத்துல மகாத்மா காந்தி பாரதத்தினுடைய பிரதமரும் கிடையாது, ஒரு கட்சியினுடைய தலைவரும் கிடையாது, ஒரு சமூகத்துடைய தலைவன். தலைவன் தூங்க மாட்டான். இப்படியான ஒரு முன்னுதாரணங்கள் உள்ள ஒரு சமூகத்தை பார்த்து வளர்ந்த நாங்க ஏன் இதை காதர் மஸ்தானால ரிஷாட் பதியுதீனால ஒரு போன்ல செஞ்சு கொள்ளலாமே? நம்ம யாரும் விமர்சிக்க தேவையில்லை. நாங்க விமர்சிக்க விமர்சிக்க அடித்தொண்டர்களிடத்துல பகை வரும். நாளைக்கு ஜனாசாண்ட அவன் தான் தூக்க வரணும், கல்யாணம் அவன் தான் உதவிக்கு வரணும். ஏன்னா அந்த மக்களை நாங்க பிரிச்சு பார்க்கறதுக்கு எதுவுமே தேவையில்லை. நம்மளோட அரசியல் அரசியலாக இருக்கட்டும். இந்த விஷயத்தை நாங்க கைவிடுவோம் என்று ஏன் நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிக்கொள்ளல? ஒரு போன்ல செஞ்சு கொள்ளலுமே இல்லையா? எவ்வளவு உங்களுக்கான தேவையான விஷயங்களை காலில் கெஞ்சி கையில கெஞ்சி ஜனாதிபதி வரைக்கும் பிரதமர் வரைக்கும் இன்னொருத்தர் காலை பிடிச்சு உங்களோட விஷயங்களை சாதிக்கிறீங்களே, ஏன் இந்த மக்களுக்காக நீங்க அதை மாற்றிக்கொள்ளல என்பது எனக்குள்ள இருக்கிற கேள்வி. ஒரு மோமின் இன்னொரு மோமினுக்கு ஒரு உடம்பை போன்றவன். ஒரு உடம்பு உறுப்புல ஒரு காயம் வந்தா இரவு முழுக்க ஏனைய உறுப்புகள் தூங்காது, அதனுடைய வலிகள் எல்லாம் பங்கீடு செய்து கொள்ளுமாம் என்ற ஒரு போதனையில் வளர்க்கப்பட்ட ஒரு சமூகம் எப்படி இப்படியான ஒரு ஈன செயலை செஞ்சு சமூகத்துக்கு மட்டுமில்ல நாட்டுக்கே ஒரு இழிவை சர்வதேசத்தில் ஏற்படுத்துகின்ற முறையில் நடந்து கொள்கிறீர்கள் என்பது எனக்கு இருக்கின்ற கேள்வி. அரசன் எவ்வழி குடிகளும் அவ்வழி என்ற கோட்பாடுதான் இப்ப பார்க்கப்படுகின்ற சித்தாந்தமாக மாறி இருக்கிறது. எனவே இந்த சமூகத்துக்கு இந்த நாட்டுக்கு முன்மாதிரி உள்ள சமூகமாக மாறுவோமாக என்பது மீசான் டிவியினுடைய ரிக்வஸ்ட். எனவே இது போன்ற இழி செயல்களிலிருந்து அரசியல்வாதியும் தவிர்த்து கொள்ள வேண்டும், சமூக அவருடைய ஆதரவாளர்களும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு முக்கியமான ரிக்வஸ்டை முன்வச்சு மற்றொரு காணொலியிலே உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.